பேசு. நான் உங்களுக்கு வந்து லைக் போட்டுவிட்டேன். ரொம்ப நன்றிண்ணா. லைக் போட்டதுக்கு நன்றி. அக்கா உங்கள் பசங்க. ஸோ இவர் ஒருத்தர் கேட்குற கேள்வியே இல்லையா உங்களுக்கு? ம். எப்போது அவர்கள் லைவுக்கு வந்தீர்கள்? நான் வந்து அரை மணி நேரம் ஆகுதுண்ணா. அரை மணி நேரம் ஆகுது. யாரும் இல்லை, கிளம்பலான்னு பார்த்தேன். பரவாயில்ல, காலை பார்க்க. ஸோ அப்படிலாம் காமிக்க முடியாது. காலை பாரு, கையை பாரு. கணபதி அண்ணா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாரதி ராஜன். டைம் போகணும்னா அம்மா கிட்ட சொல்லி கடப்பாரை விட்டு மட்டும் சொல்லு. ஆமாம், அப்படித்தான் பண்ணணும் போல். எங்கள் அண்ணனை காணோம். அண்ணன் இங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க. சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டு. ஓகேண்ணா, நல்லா சாப்பிடுங்க மீன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் சப்பாத்திண்ணா. சப்பாத்தி தக்காளி தொக்கு.
ஆமாண்ணா, ரொம்ப நன்றி. சரி, ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
யாராவது வர்றாங்களான்னு பார்க்குறேன்.
யாரும் வரல, நான் ஆஃப் பண்ணி விட்டேன்.
ம் ம். ஒரு நாளைக்கு நிறையா வர்றாங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தர் வராங்க.
ம்.
உங்களுக்கு இன்னொரு லைக் போட்டு விட்டேன். நீங்கள் தானே லைக் பண்ணுற. இன்னைக்கு யாருமே வரலண்ணா. ஒரு நாளைக்கு நிறைய பேர் வராங்க, ஒரு நாளைக்கு யாரும் வரல.
ம்.
போடவில்லை, போடுகிறேன் சகோதரர்கள். ஓகேண்ணா, ஓகே ஓகே. சரி, பாய். நான் போயிட்டு நாளைக்கு வருகிறேன். ஓகேவா? போயிட்டு நாளைக்கு வர்றேன். கிளம்புறியண்ணா?